ஒரு விஜய் ரசிகர் போல் சின்ன பையன்தான் பேசிகிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, மாஸ் ஆக்டர்னால் யார் அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறாரு, மாஸ் ஆக்டர்னு சொல்ல முடியாது, எனக்கு பிடிச்சது வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு பிடிச்சது விஜய் ஓகே, தமிழ் சினிமாவில் இவங்க தான் மாஸ் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்கும்போது, அப்படி பார்த்தா மாஸ்னால் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது அவருடைய டைலாக் ஆகட்டும், அவருடைய ஸ்டைல் ஆகட்டும், அவர் எல்லாமே கெத்தாக இருப்பார், அவர் தான் மாஸ். உடனே பக்கத்தில் இருக்கிறவர் கூட ஆல்வேஸ் தலைவர் மாஸ் அப்படின்னு சொல்கிறாரு.
மாஸ் ஆக்டர்னா யாரு?
மாஸ் ஆக்டர்னு சொல்ல முடியாது, எனக்கு பிடிச்சது வந்து விஜய் சொல்லுவேன்.
மாஸ்னா தமிழ் சினிமால இவங்க தான் மாசு அப்படின்னா?
அப்படின்னா டைலாக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி Rajini தான்.
Rajini தான் மாஸ்னா.
Rajini தான்.
ஆனா உங்க ஃபேவரட்
ஆல்வேஸ் Rajini. பிடிச்சது பார்த்தா விஜய், ஆனா மாஸ் ஆக்டர் நல்லா கெத்தா பண்றதுன்னா Rajini தான்.
ஸோ இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த பவர். கெத்து மாஸ் அப்படின்னாலே அது சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர் ஸ்டார் வந்தாலே மாஸ் தான், நின்னாலே மாஸ் தான், நடந்தாலே மாஸ் தான், அவர் என்ன பண்ணாலும் மாஸ் தாங்க. அதை ஒரு விஜய் ரசிகர் எவ்வளோ அழகாக ஒத்துக்கிறாரு பாருங்க, அதுதான் ஆச்சரியமே.